Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று யாரை பற்றி உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன் தெரியுமா? உன் துணையின் தாயாரை பற்றி தான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். அவரது மனதில் என்ன இருக்கிறது என்று உன்னிடம் தெரிவிக்க வந்துள்ளேன். இன்று என்ன நடந்தது என்று உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். இன்று என்ன நடந்தது என்று உன்னிடம் தெளிவாக சொல்கின்றேன், பொறுமையாக கேள். தன் பிள்ளையின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றும் உன்னிடம் தெரிவிக்க வந்துள்ளேன். இன்று உன்னை பற்றி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது உன் துணையின் தாயார் எண்ணம். ஒரு காலத்தில் உன்னையும் உன் துணையையும் பிரிக்க மிகவும் முக்கியமாக காரணமாக இருந்த உன் துணையின் தாயார் தான் இன்று இப்படியும் என்னை நினைத்து இருக்கிறார் என்று உன்னிடம் சொல்ல வந்தேன். அப்படி என்ன சாயப்பா நினைத்து இருக்கிறார் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன் கேள். உன்னை பிரித்தே ஆக வேண்டும். தன் குழந்தையின் வாழ்க்கையில் நீ தலையிடக்கூடாது என்று உன் உறவை முறித்தே ஆக வேண்டும் இருந்த உன் துணையின் தாயார் இப்பொழுது உன் துணையின் வேதனையைக் கண்டு அவர் வேதனைப்பட்டு அழுததைக் கண்டு நான் வாழ்விழந்து நிற்கின்றேன் என்று வேதனைப்படும் உன் துணையை பார்த்து உன் துணையின் தாயாரும் மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள். ஒரு நாள் உன் துணைக்கு இன்னொரு திருமணம் செய்யலாம் என்று கூட அவர்கள் முடிவு எடுத்தார்கள். அப்பொழுது உன் துணை ஒரே முடிவாக வாழ்ந்தால் என் துணையுடன் வாழ்வேன், இல்லை என்றால் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இப்படியே நான் இருந்து விடுகிறேன் என்று இறுதி முடிவாக சொன்ன வார்த்தையை கேட்டுதான் உன் துணையின் தாயார் மனம் உருகி போனது. இத்தனை பாசத்தை வைத்திருந்த என் குழந்தையின் வாழ்க்கையை நான் கெடுத்து விட்டேனே என்று வேதனை கொண்டது. அப்பொழுது முடிவெடுத்தது உங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று, உன்னை பார்த்து உன் காலில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உன் துணையின் தாயாரின் உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் உன் முகத்தை பார்க்க கூட கூச்சப்படும் உன் துணையின் தாயார் அவர் முகத்தை பார்க்க வெக்கப்பட்டு தலை குனிந்து எப்படி உன் முகத்தில் விழிப்பது என்று வேதனை மேல் வேதனை கொண்டு அவர் உடல் மெலிந்து இப்பொழுது வேதனையின் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் குழந்தையின் வாழ்க்கையை பற்றிய கவலை வந்துள்ளது. எப்படி இருந்த குடும்பத்தை நான் கெடுத்து விட்டேனே என்று அவருக்கு ஞாபகம் வந்துவிட்டது. எப்படியாவது உன்னை சமாதானம் படுத்தி தன் பிள்ளையின் வாழ்க்கையில் உன்னை இணைக்க வேண்டும் என்று போராடி வருகிறார்கள்.
வேண்டாத தெய்வமில்லை, என் குழந்தையின் வாழ்க்கையை மீண்டும் தொடர வையுங்கள் என்று வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் அவரே வந்து மன்னிப்பு கேட்டு உன் துணையோடு அவரே சேர்த்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அதுவும் உன்னை யார் பிரித்தார்களோ அவர்களின் மூலமாகவே உன் வாழ்க்கை தொடங்கப் போகிறது. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உன்னோடு நான் இருப்பதால் இனி உனக்கு வெற்றிகளை மட்டுமே நான் கொடுத்து கொண்டிருப்பேன். கூடிய விரைவில் உன் துணையின் தாயார் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டு உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைக்கும் நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷமாக துவங்கப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.